உங்களுக்கு இழப்பதற்கு ஒன்றுமில்லை, தைரியமாக வாருங்கள் என்று சொன்னார். ஏனென்றால் சோ காலத்தில் வந்து முதல் நாள் பேசிவிட்டு போனேன், அடுத்த நாள் எம்எல்ஏ பதவி பறி போய்விட்டது. அந்த அளவுக்கு துக்ளக்கினுடைய ஆண்டு விழா ஆட்சியாளர்களால் பிறரால் கவனிக்கப்படுகின்ற ஒரு விழாவாக இருக்கிறது. அறிவார்ந்த சபை இது. பெரும்பான்மையோரும் துக்ளக்கினுடைய வாசகர்கள். துக்ளக்கை எப்பொழுதும் அறிவாளிகள் தான் படித்து வந்தார்கள். அதனாலே சோதான் அதற்கு ஆசிரியராக இருக்க முடியும். அதற்கு பிறகு gurumurthy தான் அதற்கு ஆசிரியராக இருக்க முடியும். அறிவார்ந்த ஒரு பரு பத்திரிகைக்கு அறிவு வாசனை இல்லாத ஒருவர் தலைவராக ஆசிரியராக இருக்க முடியாது. ஆனால் அறிவார்ந்த ஒரு நாட்டுக்கு அறிவு வாசனை இல்லாதவர்கள் ஆட்சியாளர்களாக இருக்க முடியும். இது ஒரு ஐரணி. துக்ளக்கு துக்ளக்கிற்கு பொருந்துகிற நீதி நாட்டுக்கு பொருந்தவில்லை. பொதுவாக சொல்கிறேன், நான் ரொம்ப சின்ன பையனாக இருக்கிற போது எங்களுடைய ஊரில் மகர்நோம்பு போட்டலில் பெரிய கூட்டங்கள் நடக்கும். வந்திருக்கின்ற மக்களெல்லாம் படிக்காதவர்களாக இருப்பார்கள். பொதுக்கூட்டங்களவை வந்திருக்கின்றவர்கள் படிக்காதவர்களாக இருப்பார்கள். மேனியிலே சட்டை இருக்காது, ஒரு துண்டு அழுக்கு துண்டு ஒன்று இருக்கும். ஒரு பீடியை உறிஞ்சி கொண்டே பேசுகிறவர்களுடைய பேச்சை உற்று கவனித்து கொண்டிருப்பார்கள். அவர்களெல்லாம் படிக்காதவர்கள், ஏழைகள். ஆனால் மேடையில் இருந்து பேசுகிறவர்கள் ராஜாஜியாக இருக்கும், காமராஜராக இருக்கும், ஜீவானந்தமாக இருக்கும், ராமமூர்த்தியாக இருக்கும், முத்துராமலிங்க தேவராக இருக்கும். இது போன்ற பெரிய அறிஞர் பெருமக்கள் சர்வதேச அரசியலை அந்த மேடையில் பேசுவார்கள். அப்பொழுதெல்லாம் நான் பார்த்தேன், மக்களெல்லாம் படிக்காதவர்களாக இருந்தார்கள், மேடையிலே பேசுகிறவர்கள் அறிஞர்களாக இருந்தார்கள். இப்பொழுது மக்களெல்லாம் படித்து விட்டார்கள், கேட்கின்றவர்கள் அறிஞர்களாக இருக்கிறார்கள், பேசுகின்றவர்கள் பொக்கைகளாக இருக்கிறார்கள். இது ஒரு ஐரணி. இந்த மாதிரி நாடு தலைகீழாக மாற்ற முடியும் என்று நான் கருதவில்லை. அதனே அதனாலே தான் தலைகீழான தமிழ்நாடு என்ற தலைப்பை நான் சொன்னேன். அதை gurumurthy அவர்கள் ரொம்ப விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள். ரொம்ப சோவோடு நான் ரொம்ப மிகுந்த நட்பாக இருந்திருக்கிறேன்.
ரொம்ப சிறந்த மனிதர் அவர். அது மட்டுமல்ல, துக்ளக்கிலே நான் பல காலம் எழுதியிருக்கின்றேன். அவரும் நானும் சிலவற்றில் முழுமையாக வேறுபட்டவர்கள் என்றாலும் அவர் என்னுடைய போக்குக்கு என்னை எழுத விடுவார். என்னுடைய பத்திரிகை இத்தகைய கொள்கை உடையது, ஆகவே நீங்கள் இதை பற்றி எழுத வேண்டாம் என்று என்னிடம் சொல்ல மாட்டார். ஈழத்தை பற்றி நான் ஒரு கட்டுரை எழுதினேன். அந்த கட்டுரையை முழுமையாக பிரசுரித்துவிட்டு அதற்கு மாற்று கட்டுரை ஒன்று அதை முழுமையாக எதிர்த்து அடுத்த பக்கத்திலேயே அவர் எழுதினார். அதுதான் சோ. என்ன சார் நீங்களே என்கிட்ட சொல்லியிருந்தா நான் எழுதியிருக்க மாட்டேனே என்ன? இல்லை, உன் விலை என்ன என் விலை என்னன்னு பார்க்கணும் இல்லைன்னு. ரொம்ப ரொம்ப அறிவான மனிதர், ரொம்ப சிறந்த மனிதர். அவருடைய மகன், அவர் உடல் நலம் இல்லாமல் இருந்தபோது அவருடைய மருமகளும் மகனும் அவரை கவனித்து கொண்டால் நான் போய் அடிக்கடி பார்த்து கொண்டே இருப்பேன். ரொம்ப அப்படி ஒரு குடும்பம் அது. மருமகள் மகள் போல அவருக்கு வைத்தியம் பார்த்தார்கள். அவையெல்லாம் இன்றைக்கு அவர் ஒரு மனிதன் இல்லை, அவர் ஒரு ஒன் மேன் ஆர்மி. கருணாநிதிக்கு சிம்ம சொப்பனம். நான் ஒரு கூட்டத்திலே பேசுகின்ற போது சொன்னேன், கருணாநிதியினுடைய எழுச்சி அதற்கு நேர் எதிர் எழுச்சி சோ. இந்த துக்ளக் விழாவிலே பேசுகின்ற போதுதான் சொன்னேன். அதனாலே ஒரு ஒரு மனிதனாக ஒன் மேன் ஆர்மியாக அவர் ஒரு முப்பது நாற்பது ஆண்டு காலம் நடத்திய அரசியல் எல்லா அறிவான மக்களையும் போய் தொட்டது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.